எண்பத்தி எட்டு தொண்ணூறு ஆண்டு கால பகுதியில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் சட்டவிரோதமாக கடத்தப்பட்டு, சித்திரவதை செய்யப்பட்டு, கொலை செய்யப்பட்டு அல்லது காணாமல் ஆக்கப்பட்ட Batalanda சித்திரவதை முகாம் குறித்து தற்போது அதிகம் பேசப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க Al Jazeera தொலைக்காட்சி கொடுத்த நேர்காணலை அடுத்து இந்த விடயம் மீண்டும் பேசும் பொருளாக மாறியது. நாசகார செயற்பாடுகளை கட்டுப்படுத்தல் என்ற போர்வையில் இழைக்கப்பட்ட ஏராளமான குற்றங்களை இந்த அறிக்கை வெளிக்கொண்டு வந்துள்ளது. இது பற்றியான காணொலியாகத்தான் இந்த காணொலி அமையப் போகின்றது. முதலில் இந்த Batalanda என்றால் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். Batalanda ஆணைக்குழு அறிக்கையை வந்து பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு அதன் பரிந்துரைகள் நடைபெறுமாறும் பல்வேறு தரப்பினர் வந்து அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க Al Jazeera தொலைக்காட்சியில ஒளிபரப்பான HEAD TO HEAD நிகழ்ச்சியில தெரிவித்த கருத்துக்களை அடுத்து எண்பத்தி எட்டு தொண்ணூறு காலப்பகுதியில இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட குறித்த ஆணைக்குழுவின் அறிக்கை மீண்டும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த Batalanda அறிக்கை என்றால் என்ன? ஐக்கிய தேசிய கட்சியின் பதினேழு வருட ஆட்சியை வந்து முடிவுக்கு கொண்டு வந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஜனாதிபதியாக பதவியேற்றார். எண்பத்தி எட்டு தொண்ணூறு காலப்பகுதியில இடம்பெற்ற கொலைகள் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் நியாயத்தை நிலைநாட்டுவதாக அவர் தேர்தல் மேடைகள்ல வந்து வாக்குறுதி அளித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி பிறப்பித்த உத்தரவுக்கு அமைய ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆணைக்குழுவை Batalanda விசாரணை ஆணைக்குழு என அழைக்கப்படுகின்றது. அரச உர உற்பத்தி கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான பியகம Batalanda வீடமைப்பு திட்டத்தில் உள்ள வீடுகளுக்குள் சட்டவிரோதமான முறையில இளைஞர்களை தடுத்து வைத்து சித்திரவதைக்கு உட்படுத்தி கொலை செய்தமை அல்லது காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் விசாரணை நடத்தி பொறுப்பு கூற வேண்டியவர்களை அடையாளம் கண்டு பரிந்துரை செய்வதை இந்த ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பாகும். அப்போதைய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி டி ஜெயவிக்ரமா தலைமையில நியமிக்கப்பட்ட இந்த ஆணைக்குழுவின் உறுப்பினரான மேல் நீதிமன்ற நீதிபதி என் இ திசாநாயக்கா செயற்பட்டார். இந்த விசாரணை குழுவுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக போலீஸ் அதிகாரிகள் குழு நியமிக்கப்பட்டதுடன் சட்டமா அதிபர் திணைக்களம் சாட்சிகளை வழிநடத்தியது. தற்போதைய உயர் நீதிமன்ற நீதியரசரும் அப்போதைய சட்டத்தரப்பு சட்டத்தரணியுமான ஜசந்தா கோதாகுடம் மற்றும் தற்போதைய ஜனாதிபதி சட்டத்தரணி சரத் ஜெயமான ஆகியோர் வந்து சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு இதற்காக நியமித்திருந்தது. ஆணைக்குழுவின் காலம் வந்து பன்னிரண்டு சந்தர்ப்பங்களால் நீடிக்கப்பட்டதுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆணைக்குழுவின் அறிக்கை வந்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் கையளிக்கப்பட்டிருக்குது. Batalanda ஆணைக்குழு மற்றும் Ranil விக்ரமசிங்க ஆகியோருக்கு இடையிலான தொடர்பு என்ன, இதை பற்றி பார்த்தோம்னால் குறித்த காலப்பகுதியில Ranil விக்ரமசிங்க வந்து கைத்தொழில் அமைச்சராக பதவி வைத்திருக்கிறார். Batalanda வீடமைப்பு தொகுதி அந்த சந்தர்ப்பத்துல கைத்தொழில் அமைச்சுக்கு சொந்தமாக இருந்திருக்குது.
ஆணைக்குழுவில் வெளிக்கொணரப்பட்ட சாட்சியங்கள் மூலம் ஏ இரண்டின் கீழ் இரண்டு, ஏ இரண்டின் கீழ் ஒன்று, ஏ இரண்டின் கீழ் மூன்று, ஏ ஒன்றின் கீழ் ஏழு, பி இரண்டு, பி ஒன்று, பி ஏழு ஆகிய வீடுகளை வந்து Ranil விக்ரமசிங்கவே பயன்படுத்தியிருந்தாராம். பேலியகொடா போலீஸ் நிலையத்தின் அப்போதைய பொறுப்பதிகாரி டக்ளஸ் பீரிஸ் உள்ளிட்ட போலீஸ் குழுவினருக்கும் இந்த வீட்டு திட்டத்தில் வீடுகள் வழங்கப்பட்டிருந்தமையும் ஆணைக்குழுவின் அறிக்கையில வெளிக்கொணரப்பட்டிருக்குது. களனி நாசகார செயல் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகளுக்கும் இங்கு பதிமூன்று வீடுகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. இதில் உள்ள ஒரு வீடு Ranil விக்ரமசிங்கவின் அலுவலகமாக பயன்படுத்தப்பட்டிருந்ததாகவும் Batalanda ஆணைக்குழு அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்குது. ஏனைய வீடுகளை வழங்கும் போது Ranil விக்ரமசிங்கவின் பரிந்துரை மற்றும் உத்தரவு நடைமுறைப்படுத்தப்பட்டமையும் அறிக்கையில வெளியானது. Batalanda ஆணைக்குழுவுக்கு Ranil விக்ரமசிங்கவை அழைத்து விசாரணை நடத்தவும் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருந்தது. சுமார் மூன்று வருடங்களாக சாட்சியங்களை சேகரித்த Batalanda ஆணைக்குழு இறுதி அறிக்கையில சில பரிந்துரைகளை முன்வைத்தது. இந்த வதை முகாமுடன் தொடர்புடைய மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் மனித உரிமைகளை பாரதூரமான முறையில மீறியுள்ளதாகவும் அவர்களது பிரஜா உரிமையை பறிப்பதற்கு தேவையான மேலதிக அதிகாரத்தை வந்து உயர் நீதிமன்றத்துக்கு வழங்குமாறு ஆணைக்குழு முக்கிய பரிந்துரையை முன்வைத்தது. நிறைவேற்று அதிகாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்கள் தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என்ற அச்சம் இல்லாதால மீண்டும் மீண்டும் சட்டத்தை மீறியுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் பரிந்துரையில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அடுத்தபடியுமாக Batalanda ஆணைக்குழு அறிக்கைக்கு என்ன நடந்தது இதை பற்றி பார்த்தோமானால், அறிக்கை இப்போதைய ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டாலும் அதிலிருந்த பரிந்துரைகள் எவையுமே நடைமுறைப்படுத்தப்படவில்லை. தேர்தல் மேடைகள்ல Batalanda ஆணைக்குழு அறிக்கையில ஒரு தலைப்பாக மாறினாலும் நீதியை நிலைநாட்டுவதாக அது முன்வைக்கப்படவில்லை. பிபிசி செய்தியாளர் பிரான்சிஸ் ஹெரிசன் Al Jazeera நிகழ்ச்சியின் போது இந்த அறிக்கையை காண்பித்து Ranil விக்ரமசிங்கவுக்கு சவால் விடுத்தார். அரசாங்கத்தின் உத்தரவுக்கு அமைய இந்த அறிக்கை அச்சிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். Batalanda ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான கருத்துக்களை நிராகரிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க வந்து தெரிவித்திருக்கிறார். Batalanda அறிக்கை தொடர்பில் பல்வேறு தரப்பினராலும் விமர்சனங்கள் எழுப்பப்பட்ட நிலையில கடந்த பதினாறாம் திகதி விசேட உரையொன்றினை ஆற்றி Batalanda ஆணைக்குழு அறிக்கையை தான் நிராகரிப்பதாக Ranil விக்ரமசிங்க அறிவித்திருக்கிறார். Batalanda ஆணைக்குழு அறிக்கையில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்துல ஜேவிபி செய்த கொடூர பயங்கரவாத செயல்கள் குறித்தே குறிப்பிட்டுள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். Batalanda ஆணைக்குழு அறிக்கை வந்து இந்திய இலங்கை ஒப்பந்தம் கையெழுத்தானதன் பின்னர் ஜேவிபி நாடு முழுவதும் பயங்கரவாதத்தை பரப்ப நடவடிக்கை எடுத்திருக்கு. அந்த நேரத்துல நாட்டின் முக்கிய இடங்களை பாதுகாக்கும் அதிகாரம் அப்போதைய ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவால் அமைச்சரவை அமைச்சர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்குது. பியகம பகுதியில எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், டீசல் மின் உற்பத்தி நிலையம், மகாவலியிலிருந்து கொழும்புக்கு மின்சாரம் வழங்கும் மையம் மற்றும் வணிக வலயங்கள் போன்ற பல பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் இருந்தன.
அப்பகுதியில வந்து பாதுகாப்பை உறுதி செய்ய போலீசாரும் இராணுவத்தினரும் வரவழைக்கப்பட்டனர். பாதுகாப்பு படையினர் தங்கியிருப்பதற்காக பட்டலந்தையில் லங்கா உர உற்பத்தி நிறுவனத்துக்கு சொந்தமான பல கைவிடப்பட்ட கட்டிடங்கள் காணப்பட்டது. கைவிடப்பட்ட கட்டிடங்கள் மற்றும் வீடுகளை பாதுகாப்பு படையினருக்கு வழங்க முடிவு செய்யப்பட்டது. அந்த நேரத்துல இலங்கை மின்சார சபையின் பல அதிகாரிகள் ஏற்கனவே அந்த வீடுகள் பலவற்றில வசித்து வந்திருக்கின்றனர். இந்த பயங்கரவாத காலகட்டத்துல சபுகஸ்கந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கொல்லப்பட்டார். அந்த நேரத்துல பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ரஞ்சன் விஜயரத்ன என்னை அழைத்து ராணுவம் மற்றும் போலீஸ் அதிகாரிகளின் பாதுகாப்புக்காக வீட்டு திட்டத்தில் உள்ள வெற்றிடமான வீடுகளை அவர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். அதன்படி அப்போதைய கலைப்பாளர் சம்பந்தப்பட்ட வீடுகளை வந்து களனி போலீஸ் கண்காணிப்பாளர் நளின் தெல்கொடவுக்கு ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்தார். அந்த காலகட்டத்துல மாகாண சபை உறுப்பினர் ஒருவர், கூட்டுறவு சபை உறுப்பினர் ஒருவர், ஒரு போலீஸ் சார்ஜன் உட்பட பலர் படுகொலை செய்யப்பட்டனர். அதே நேரத்துல மற்றும் ஒரு மாகாண சபை உறுப்பினரின் வீடும் தாக்கப்பட்டது. வீழ்ச்சியடைந்த மக்களின் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் மீண்டும் கட்டியெழுப்புவதன் மூலம் நாட்டில் அமைதியையும் தேசிய பாதுகாப்பையும் உறுதி செய்ய அதிகாரத்தில் இருந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டுக்கு பிறகு Batalanda பகுதியில் சித்திரவதை கூடம் இருந்ததா என்பதை விசாரிக்க சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஒரு ஆணைக்குழுவை அமைத்தார். அதற்கு பலர் அழைக்கப்பட்டிருந்தனர். நானும் அங்கு சாட்சியாக மட்டும் அழைக்கப்பட்டேன். அந்த நேரத்தில் நான் நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக பணியாற்றி கொண்டிருந்தேன். முழுமையான அரசியல் அவதூறு பிரச்சாரத்தை நோக்கமாக கொண்டு Batalanda ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. அதற்போது ஒரு அமைச்சர் என்ற வகையில் பட்டலந்தை வீட்டு தொகுதியில் சில போலீஸ் அதிகாரிகளுக்கு நேரடியாக வீடுகளை வழங்கியது தவறு என்று குறிப்பிட்டது. போலீஸ் மா அதிபர் ஊடாக அதனை வழங்கியிருக்கலாம் என்பதே ஆணைக்குழுவின் நிலைப்பாடு. வேறு எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லை. இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள ஏனைய அனைத்து விடயங்களும் எனக்கு பொருந்தாது. ஆணைக்குழுவின் அறிக்கையில் மூன்றாம் அத்தியாயம் ஜேவிபி செய்த கொடூரமான பயங்கரவாத செயல்களை பற்றி விரிவாக விவரிக்கிறது. முழு வரலாறும் அதில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. கூறியவற்றை தவிர வேறு எந்த குற்றச்சாட்டுக்கும் நான் பொறுப்பாக மாட்டேன் என அந்த அறிக்கையை நான் முழுமையாக நிராகரிக்கின்றேன் என்றார். Batalanda ஆணைக்குழு அறிக்கையை மறைத்ததாக யாரும் குற்றம் சாட்ட முடியாது. இது இரண்டாயிரம் ஆண்டு பாராளுமன்ற கூட்டத்தொடராக நடத்தப்பட்டது. ஆனால் யாரும் அதை பற்றி விவாதிக்கவோ கோரவோ குறைந்தபட்சம் ஜேவிபிக்கு அப்படி ஒரு கோரிக்கையை வைக்க பலர் விரும்பவில்லை. பலர் அந்த அறிக்கையை ஏற்கவும் இல்லை. எனவே பாராளுமன்றத்தில் அதை பற்றி விவாதிக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆட்சிக்கு வந்த எந்த அரசியல் கட்சியும் இந்த அறிக்கை மூலம் குறுகிய அரசியல் ஆதாரங்களை பெற முயற்சிக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போன்று நாடாளுமன்ற அமர்வொன்றில் அறிக்கை குறித்து இருபத்தி ஐந்து வருடங்களின் பின்னர் நாடாளுமன்றத்தில் விவாதம் ஒன்றை நடத்தும் சம்பிரதாயம் இதுவரையில் நம் நாட்டில் இருக்கவில்லை எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். Batalanda சித்திரவதை முகாம் தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் வீண் விரயத்துக்கு எதிராக பிரஜைகள் அமைப்பினால் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இது தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவினால் Al Jazeera செய்தி சேவைக்கு வழங்கப்பட்ட நேர்காணல் மற்றும் அதில் முக்கியமாக பேசப்பட்ட Batalanda விவகாரமும் தற்போது நாட்டில் முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதனை அடிப்படையாக கொண்டு உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் லஞ்ச ஊழல் வீண் விரயத்துக்கு எதிராக பிரஜைகள் அமைப்பினால் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அத்துடன் Batalanda சித்திரவதை முகாம் தொடர்பில் வெளியிடப்பட்ட ஆணைக்குழுவின் அறிக்கையை பார்லிமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி ஜனாதிபதி செயலகத்தில் இந்த மகஜர் ஒன்று கையளிக்கப்பட்டிருக்கிறது. லஞ்ச ஊழல் வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பின் தலைவர் யாமுனி காமந்த துஷார இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதுடன் அவரால் மகஜரும் கையளிக்கப்பட்டது. மகஜரை கையளித்த பின்னர் இந்த விடயம் தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், நாட்டை ஆட்சி செய்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவிடம் Al Jazeera நேர்காணலின் போது ஊடகவியலாளர் Batalanda விவகாரம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய ஆணைக்குழுவின் அறிக்கை எங்கு என வினாவினார். பார்லிமன்றத்தில் எங்கு சமர்ப்பிக்கப்பட்டது என வினாவினார். அத்துடன் அந்த ஊடகவியலாளர் அந்த அறிக்கையையும் காண்பித்தார். இந்த சம்பவம் இடம்பெற்று பல வருடங்கள் கடந்துள்ள நிலையில அரசியல்வாதிகள் ஆட்சிக்கு வருவதற்கு இந்த விடயத்தை பயன்படுத்தியுள்ளனர். ஆனால் இதனை பார்லிமன்றத்தில் சமர்ப்பித்து சட்டத்தை உருவாக்கவில்லை. பாதிக்கப்பட்ட தரப்பினரும் உரிய நீதியை இப்போதுள்ள அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாகும். எனவே இந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை பார்லிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு எமது அமைப்பு உட்பட பல அமைப்புகள் கையொப்பமிட்டதோடு கோரிக்கை விடுத்துள்ள மகஜர் ஒன்றை ஜனாதிபதி செயலகத்தில் ஒப்படைத்துள்ளோம் என்றார். Batalanda அறிக்கையின் எதிரொலி முன்வைக்கப்பட்ட கோரிக்கை இதை பற்றி பார்த்தோம் என்றால், Batalanda அறிக்கையில் பரிந்துரைகளுக்கு அமைய புதிய அரசியலமைப்பில் மக்கள் உயிர் வாழும் உரிமையை உள்ளடக்க வேண்டும் என முன்னாள் மனித உரிமை ஆணையாளர் சட்டத்தரணி பிரதீபா மகாநாம ஹேவா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, இந்த அறிக்கையின் பிரகாரம் சட்டமா அதிபர் திணைக்களத்தால் குற்றவியல் வழக்கு தாக்கல் செய்யப்பட முடியும். Batalanda விசாரணை அறிக்கையில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பில் மக்கள் உயிர் வாழும் உரிமை உள்ளடக்கப்படவில்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. Batalanda வீட்டு தொகுதியில் சட்டவிரோத தடுப்பு முகாம் மற்றும் சித்திரவதை முகாம் அமைத்து அவற்றை நடத்தி சென்றமை தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையை சபை முதல்வருக்கும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கா கடந்த வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பித்திருந்தார். இந்த அறிக்கை தொடர்பில் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதி முதல் விவாதத்தையும் மே மாதம் இரண்டாம் நாள் விவாதத்தையும் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறே இந்த Batalanda சித்திரவதை முகாம் குறித்த தகவல்கள் காணப்படுகின்றது.